ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடு. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடு. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. சங்கீதம் 69ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில், நீர் என் ஆத்துமாவிடத்தில் வந்து அதை விடுதலை பண்ணும். இதனால் ஆத்துமாவுக்கு விடுதலை என்ற தலைப்பில் நம்ம பார்க்குறோம். தாவீது ராஜா சொல்றாரு, நீர் என் ஆத்துமாவிடத்தில் வந்து அதை விடுதலை பண்ணும். நம்முடைய ஆத்துமா எப்படி இருக்குது? ஒரு சிக்கலில் மாட்டியிருக்கா? ஒரு கட்டுக்குள்ளே இருக்கா? இல்லை கவலையில் நிறைஞ்சிருக்கா? பாரத்தால் நிறைஞ்சிருக்கா? உங்கள் ஆத்துமா பெருந்தெண்டினாலும் பாரத்தினாலும் லௌகீக கவலைங்களாலும் பாரம் அடையாதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்களா என்று சொல்லியிருக்காரு. நம்முடைய ஆத்மா எப்படிப்பட்டதாக இருக்குது? அதை விடுதலை பண்ணதுக்காக நம்ம ஆண்டவரிடத்தில் விண்ணப்பம் பண்ணும்போது அவர் வந்து நம்முடைய ஆத்மாவை விடுதலை பண்ணக்கூடிய தகப்பனாக இருக்கிறார். ஆமென்.